அமீரகத்தின் ஷார்ஜாவின் தொழில்துறை பகுதியில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தொழில்துறை பகுதி 6இல் பயன்படுத்தப்படாத கார் உதிரி பாகங்கள் கிடங்கில் பிற்பகல் 3:05 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தீப்பிடித்த இடத்திலிருந்து அடர்ந்த புகை அருகில் உள்ள நெடுஞ்சாலைகளில் மணிக்கணக்கில் பரவியதை காண முடிந்ததாக வாகன ஓட்டிகளும் கூறியுள்ளார்கள். தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் முவைலா, சாம்னான் மற்றும் அல்சஜா ஆகிய தீயணைப்பு நிலையங்களிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்ததாக அமீரகத்தின் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தீ விபத்துக்கான காரணம் சரியாக தெரியவில்லை என்றும் தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய தடயவியல் நிபுணர்கள் சம்பவத்திற்கான இடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.